இங்கே கடலூரில் ஸ்கூல் பிள்ளைங்க ஒரு நாலு பிள்ளைங்க செத்து போச்சு இல்லை, அந்த வேன் மோதி ரயில் இடித்து, அதை விபத்துன்றாங்க. அது விபத்து இல்லை, அது அரசாங்க கொலை. நிஜமா சார், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் கொன்னுட்டாங்க. இப்போ ஆள் ஆளுக்கு பழியை தூக்கி போகிறதுக்கு கிளம்பியிருக்காங்க. இல்லை இது அவன் தப்பு, இது அதான் கேட் கீப்பர் தப்பு, வேன் ஓட்டினவன் மேலே தப்பு, கலெக்டர் மேலே தப்பு, ரயில்வே மேலே தப்பு, ஆள் ஆளுக்கு எந்தெந்த பக்கம்லாம் திருப்பி விட முடியுமோ அது எல்லாத்தையும் திருப்புறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இதில் கொடூரமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அப்பட்டமாக ரயில்வே அந்த கோட்டை அலுவலர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாப்புல, இந்த என்டையர் இந்த திருச்சி அந்த இதுக்கெல்லாம் வந்து இருப்பாப்புல, அந்த அந்த சரௌண்டிங் பச்சையாக சொல்கிறாங்க, டிரைவர் தான் கம்பல் பண்ணான், அவன் கேட்டை திறக்க மாட்டேன்னு டிரைவர் அடம் பிடிச்சான். ஆனால் அந்த இது கேட் கீப்பர் அடம் பிடிச்சான், டிரைவர் கேட்கவே இல்லை, திறந்தே ஆகணும்னு சொல்லி அவன் கூட வம்படி பண்ணி அந்த கேட்டை திறக்க, மூடின கேட்டை திறக்க வச்சு கிராஸ் பண்ணுறப்ப இடித்து இந்த மாதிரி சம்பவம் ஆகி போச்சு. மற்றபடி கேட் கீப்பர் ஒன்றுமே பண்ணலைன்ட்டான். டிரைவர் என்ன சொல்கிறான், அதுக்கு மேலே டிரைவர் கேட் கீப்பர் மேலே தப்பு, அவன் போதையை போட்டு தூங்கினானோ இல்லை அவனுக்கு ஒர்க் லோடு அதிகமாகி அவனால் எந்திரிக்க முடியாத அளவுக்கு டயர்டாகி தூங்குனானான்றது தெரில. டிரைவர் என்ன சொல்கிறான், ட்ரெயின் சத்தமே இல்லாமல் வந்துச்சுன்றான். டிரைவர் சார் ட்ரெயின் சத்தமே இல்லாமல் வந்துச்சான், சைலண்ட்டு மோடில் ட்ரெயின். அப்படி ஒரு ட்ரெயின் இந்தியாவில் கண்டுபிடிச்சிருக்காங்களா என்ன? நம்ம ஊரில் பஸ்ஸு கிராஸ் ஆனாலே பத்து தெரு தள்ளி கேட்கும்டா. அப்படின்னா ஏ அது இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஸ்மூத்தாக போகும்ல, அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்மூத்தாக ஏ ஏ திருச்செந்தூர்லேருந்து கிளம்பி வரும். அது லோக்கல் ட்ரெயினாக இருந்தால், எலக்ட்ரிக் ட்ரெயினாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் டிரைவர். ஆனால் அந்த ஸ்டூடெண்ட்டும் சொல்கிறாப்புல ட்ரெயின் சத்தம் சத்தியமாக கேட்கல, கிராஸ் ஆயிடுச்சுன்னு நினச்சி நாங்கள் முன்னாடி போயிட்டோம். சரி, கிராஸ் ஆயிடுச்சுன்னு நினச்சோம், ஓகே. முன்ன பின்ன சைடு கீடு பார்க்காம, அதாவது பின்னாடி வர்றவனை பார்க்க வேண்டாம், சைடு லெஃப்ட்டு ரைட்டு பார்க்காமலாம் வண்டியை ஓட்டுவாங்க. டிரைவர் மேலே தப்பே இல்லைன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எல்லா சைடு ஆள் ஆளுக்கு அவங்க அவங்க, அதாவது எல்லாரோட கைரேகையும் அந்த நாலு உசுறு மேலே பதிஞ்சிருக்கு, எல்லாரோட கைரேகையும் நல்லா தெரிஞ்சு. ஆனால் இதில் அப்பட்டமாக பொய் சொல்கிறாங்களே, எனக்கு அவங்கள நினச்சா தான் சார் ஆச்சரியமாக இருக்குது. அந்த அரசு அதிகாரிகள் அந்த இதை மறைக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் எக்ஸ்ட்ரீமுக்கு போயிருக்காங்க. அங்கே இருக்கிறாங்க ஊர்க்காரங்க. அதாவது ஒருத்தர் என்ன பண்ணலாம், ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி முழிச்சிருக்க வேண்டாம், சரி ரைட்டு, ஏன்னா தெரியாது. ஆக்சிடெண்ட் ஆகும்போது முழிச்சிருக்க வேண்டாம், ஏன்னா அதுவும் தெரியாது. ஆனதுக்கப்புறம் ஊரே நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு ஓடி வருது, அப்பயாவது எந்திரிச்சிருக்க வேண்டாம். அப்பையும் எந்திரிக்கலையா சார்? ஊர்க்காரங்க சொல்கிறாங்க, அப்பையும் அவன் எந்திரிக்கலை, படுத்தே தான் கிடந்தான் மொல்லமாக. அதுக்கப்புறம் சாரு கண்ணை குழந்தை கண்ணை முழிக்கிற மாதிரி முழிச்சு பொறுமையாக வர்றான். கோபம் வருமா வராதா? ஆனால் இவன் மேலே தப்பு இல்லை, இவனை இந்த அளவுக்கு விட்டு விட்டு கிடக்குறாங்க பாருங்க அவங்களோட சீனியர் ஆஃபீஸர் சார், அவங்க தான் சார் மெயின் குற்றவாளி. இப்போ வந்து சொல்கிறாங்க, அதாவது நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஃபண்டையெல்லாம் ஒதுக்கிட்டோம், ஃபண்டை ஒதுக்கி அதுக்கு வந்து மேம்பாலமோ இல்லை சுரங்க பாதையோ போடுறதுக்கு கலெக்டர்கிட்ட பர்மிஷன் கேட்டால் ஒரு வருஷமாக ஆள் மண்டையை ஆட்டவே மாட்டேன்ட்டாப்புல. இப்போ சொல்கிறாங்க வந்து அக்கறை இருக்கிறவங்க எப்போ பண்ணியிருக்கணும் யோசிங்களேன். இதில் அத்தனை பேர் கலெக்டரில் ஆரம்பித்து அந்த கேட் கீப்பர் வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த நாலு குழந்தைகளை கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்க. அவ்வளோ கொலகாரங்க இவங்க அத்தனை பேர். மேபி அவங்க மேலே நம்மளால் கேஸ் போட முடியாமல் இருக்கலாம், அவங்க நம்ம அதாவது கொண்டு போய் வச்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த நாலு குழந்தைங்க சாவுக்கு இவங்க எல்லாரும் தான் காரணம். இந்த நாலு பேரும் காரணம். கலெக்டரு, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு, அந்த கேட் கீப்பரு, அந்த டிரைவர். இதில் உண்மையில ரொம்ப சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் ரொம்ப குற்ற உணர்ச்சிக்கு ஒருத்தன் ஆளாகி உட்காந்துருப்பான். அவன் வேறு யாரும் இல்லை, அந்த ரயில் இன்ஜின் டிரைவர் இருக்கான்ல அவன். ஏன்னா அவன் கண்ணுக்கு முன்னாடி அந்த குழந்தைங்க உடம்பு சதறி செத்து போயிடும். கண்ணுக்கு அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏற்றிட்டு அவன் போக வேண்டியது தான், வேறு வழியே இல்லை. அவனுக்கு அந்த ட்ராமா இருக்குல்ல, அந்த குழந்தைங்க சத்தம், மூஞ்சி, அந்த ரத்தம், அது அத்தனையும் அவனை தூங்க விடாது. சம்மந்தமே இல்லாமல் போயிட்டு அவன் குற்றவாளியாட்ட ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதுவும் நடக்கும். அவனை அவர் அந்த மனுஷன் பாவம். இப்போ இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்று கூடி அவங்க மட்டும் கொண்டுட்டான். என்ன காசு கொடுத்தாலும் ஒரு இலவும் வரப்போகிறது கிடையாது சார். செத்தது செத்தது தான். ஒரே குடும்பத்தில் ரெண்டு குழந்தைங்க, அந்த ரெண்டு குழந்தைங்க தான் உலகம்னு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்களாம். பண்ண பதினோராவது படிக்கிற பிள்ளைக்கு ஊட்டி ஊட்டி ஸ்கூலுக்கு அனுப்புவாங்களாம் சார்.
போச்சு. ஆனால் இதுக்கு காரணமானவங்க கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு கவலை என்ன தெரியுமா? நம்ம பக்கம் எவனும் திரும்பிடக்கூடாது, நம்மளை யாரும் வந்து கை காட்டி குத்தம்னு சொல்லிடக்கூடாது. அது ஒன்று தான் அவங்களுக்கு கவலை. மற்றபடி செத்து போச்சு, நம்ம மேலே தப்பு, செய்ய வேண்டியதை ஒழுங்காக செய்யலை, எவனுக்கு எந்த குறுகுறுப்பும் இருக்காது.